ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்னதிமிகே தன்னோ அகோர பிரஜோதியாத். என்னுடைய இன்னொரு உபாசன தேவனாக வாராகி அம்மன் வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரஜோதியாத். அன்பு நேயர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பயிற்சி பலன் தான் சொல்ல போகிறேன். இந்த முறை சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத காலம் இருக்க போகிறார். இது வந்து சில நேரங்களில் நடக்கக்கூடிய விஷயம்தான். ரொம்ப நேரமாக ரொம்ப நாளாக இருக்க போகிறார். அதுவும் என்ன, உச்சம் பெற்று மீன ராசியில் அவர் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்று வலிமையுடன் இருக்க போகிறார். அப்போ பலன்கள் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். மேஷராசிக்கு பார்க்கும்பொழுது இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். அப்போ பன்னெண்டாம் இடத்துலேருந்து அவர் ஆறாம் வீட்டை பார்க்கிறார். இதனால் என்னென்ன நன்மை தீமைகள் ஏற்பட போகுதுன்னு தான் சொல்ல போகிறேன். சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பன்னிரெண்டாம் இட பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிரன் வரும்போது வந்து அமர்ந்த உடனே உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு மூலிமா தொழில் பண்ணுறதா வியாபாரம் பண்ணுறதா கண்டிப்பாக அதனுடைய தொடர்பு கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்க காத்திருந்தவங்க விசா கிடச்சி வேலைக்கு போவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வேலை உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சீர்படும். எல்லாமே வெளியூர் வெளிநாட்டு தொடர்பாக இருக்கும். நஷ்டங்கள் குறைஞ்சிரும். லாபங்கள் இது வரைக்கும் கவனமாக இருந்திருப்பாங்க. இப்போ கவனத்தோடு இருந்து நஷ்டம் ஏற்படாமல் லாப நோக்கத்தோடு செயல்படுவீங்க. அதில் லாபமும் அடைஞ்சிருவீங்க. தாம்பத்திய அந்யோன்யம் சிறக்கும். கணவன் மனைவிக்குள்ள உறவு ரொம்ப அருமையாக இருக்கும். விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். நல்ல வசதி கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு, சமூக சேவையில் இருக்கவங்க, அரசியல், சினிமா, ஆன்மீகத்துறை இதில் எல்லாமே முயற்சி நல்லா வெற்றி பெறுவாங்க. நல்ல நிலைமைக்கு வருவாங்க. நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. கெட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும். இதெல்லாமே நடக்கும். வீட்டில் உள்ள குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் ஏற்படும். ராகுவோட சேரனால பெண்கள் வழி பிரச்சனை வரும், பெண்கள் தொடர்பால் பிரச்சனை வரும், கள்ள தொடர்பால் பிரச்சனை வரும். இது எல்லாமே கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் பிரிவு ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் உஷாராக வந்து கவனிக்கணும். அப்போது இதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். அப்போது கணவன் மனைவிக்குள்ளே எந்த மூன்றாம் தலையீடு இருக்கக்கூடாது. கணவன் வந்து மனைவியில் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும், மனைவி வந்து கணவன் மேலே ரொம்ப அந்யோன்யமாக இருக்கணும். அவங்கள வந்து வேறு கவனம் போகிற மாதிரி வச்சுக்கூடாது. இது முக்கியமாக சொல்லி ஆகணும். ஸோ இதெல்லாமே இந்த சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும்.